Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தங்கத்தை என்றைக்கு வாங்கும் பொழுது அது நம்மிடம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றத பற்றியும், தங்கம் வாங்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு போனால் தங்கம் மேன்மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தங்கம் அப்படின்னாலே நம்ம எல்லோருக்குமே தங்கத்தை வாங்கணும், நம்ம வீட்டில் தங்கம் அதிகரிச்சுக்கிட்டே போகணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பாக எல்லோருக்குமே இருக்கும். அது இருப்பவர்கள் இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் சரி, மேலும் மேலும் தங்கம் வாங்க வேண்டும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த தங்கத்தை நீங்கள் என்றைக்கு வாங்கினால் உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே போல் நீங்கள் தங்கம் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் போய் வாங்கும் பொழுது குண்டுமணி அளவு வாங்கினால் கூட சீக்கிரமே உங்களுக்கு நிறைய தங்கம் கண்டிப்பாக சேர ஆரம்பிக்கும். அதை பற்றிலாம் பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே தங்கத்தை அதிக அளவில் வாங்கணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பாக இருக்கும். அந்த எண்ணம் மட்டும் இருந்தால் பற்றாது, நீங்கள் அந்த தங்க நகைகளை கவனமாக கையாள வேண்டும். தங்க நகைகள் வைக்கக்கூடிய முறையையும் நீங்கள் கவனத்தில் வைக்க வேண்டும். தங்கத்தை அங்கேயும் இங்கேயும் நம்ம வச்சிடக்கூடாது. அதை பத்திரமா ஒரு துணியில் சுருட்டி ஒரு பெட்டியில் வச்சு பாதுகாக்க வேண்டும். கவரிங் நகைகளோடு தங்க நகைகளை என்றைக்குமே சேர்த்து வைக்கக்கூடாது. அதே போல் நாம் அணிகின்ற அந்த நகைகளை கலட்டி அங்கங்கு கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதுவும் இந்த வெள்ளி செவ்வாய் போன்ற நாட்களுக்கு நீங்கள் போட்டிருக்கிற அந்த தோடையோ அல்லது செயினையோ மோதிரத்தையோ கண்டிப்பாக கழற்றக்கூடாது. அந்த மாதிரி மங்களகரமான நாளன்று நாம் அணிந்திருக்கும் நகைகளை அந்த அடமானம் வைப்பதற்கோ அல்லது வேறு யாரிடமாவது கொடுப்பதற்கு, இரவல் கொடுப்பதற்கோ கண்டிப்பாக கழட்டி கொடுக்காதீங்க. அது உங்களிடம் இருந்து அந்த தங்கத்தை பிரித்து வைத்துவிடும். தங்கம் மேலும் மேலும் உங்களிடம் சேராமல் போவதற்கு இது கூட காரணமாக இருக்கலாம். மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த இந்த தங்கத்தை அடமானம் வைத்து நீங்கள் திருப்பி கொண்டு வந்தாலும் அல்லது யாரிடமாவது கொடுத்து வாங்கினாலும் மஞ்சள் தண்ணீரில் கழுவி விட்டு நீங்கள் உபயோகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இப்படி செய்யும் பொழுது அந்த தங்க தோஷம் நீங்கிவிடும். இப்போது தங்கத்தை என்னைக்கு வாங்கினா நமக்கு நல்லது, மேலும் மேலும் தங்கம் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்று தங்கம் வாங்கினாலும் குரு ஹோரை இருக்குதான்னு பார்த்துட்டு அந்த நேரத்தில் போய் நீங்கள் தங்கத்தை வாங்குங்க. ஏன்னா தங்கத்திற்கு அதிபதி குரு. குரு ஹோரையில் போய் நீங்கள் தங்கம் வாங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சின்ன மூக்குத்தியோ தோடோ வாங்கினா கூட அந்த குரு ஹோரையில் வாங்கி பாருங்கள். அந்த குரு ஓரை கண்டிப்பாக உங்களிடம் தங்கத்தை மேலும் மேலும் கொண்டு வந்து சேர்க்கும்.
புதன்கிழமை குரு ஹோரை வரும் பொழுது நீங்கள் போய் வாங்கி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் ஒரு சின்னதாக வாங்குவோம் அப்படின்னு போய் வாங்குனீங்கன்னா பெரிய நகைகள் வாங்கக்கூடிய யோகத்தையும் அந்த குரு ஹோரை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மேலும் இந்த தங்கம் வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் அந்த புதன்கிழமையோ அல்லது அந்த குரு ஓரையை பார்த்து வாங்க போகிறீங்க அப்படின்னா எந்த விதமான அந்த நேரம், திதிகள் அந்த மாதிரி எல்லாவற்றையும் பார்த்து நம்ம போய் வாங்குவது. ஒரு ராகு காலமோ யமகண்டமோ அல்லது கரி நாள் அந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் அந்த சந்திராஷ்டமம் அப்படின்றது இருந்தாலும் நகை வந்து வாங்கக்கூடாது. இதெல்லாம் பெரும்பாலும் யாருமே பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த லக்ஷ்மி கடாட்சம் நம்மளோட தங்கி இருக்கணும், மேலும் மேலும் அந்த பொன்மகள் நம் வீட்டை தேடி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இதையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அந்த அசுபமான நாள் எதுவும் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு குரு ஓரையில் போய் தங்கத்தை வாங்குங்க. மேலும் மேலும் உங்களிடம் தங்க நகை சேர்ந்து கொண்டே இருக்கும். தங்கம் என்னைக்கு வாங்குறதுன்னு பார்த்துட்டோம். இப்போ தங்கம் வாங்குறதுக்கு முன்பாக நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை பார்த்துடலாம். இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து தங்கம் வாங்க போவதற்கு முன்பாக உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புவதற்கு முன்பாக சொல்லணும். ஓம் தங்க கணபதி வசிய வசிய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 108 முறை இந்த தங்க கணபதி வசிய வசிய நமக அப்படின்ற மந்திரத்தை வீட்டில் நீங்கள் தங்கம் வாங்குவதற்கு 1 மணி நேரம், அரை மணி நேரம் அல்லது போகும் பொழுது கூட நீங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் வீட்டில் பூஜை அறையில் அமைதியாக உட்கார்ந்து ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா தங்கத்தை வாங்கி பாருங்கள். நிச்சயமாக உங்ககிட்ட வந்து தங்கம் வந்து பல மடங்கு மேலும் மேலும் பெருகி கொண்டே போகும். ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் தங்க நகைகளை வந்து பல மடங்கு சேர்ந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நீங்களும் தங்கம் வாங்க போகிறீங்க, அதை வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு சின்னதாக ஒரு அரை கிராம் வாங்க போனால் கூட நீங்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நம்ம சொன்ன அந்த நாளில் நீங்கள் போய் பாருங்கள், வாங்குங்க. அதாவது அந்த குரு ஓரை இருப்பது இது என்னைக்கு இருக்குது அப்படின்றத பார்த்து வாங்குங்கள். புதன்கிழமை குரு ஓரையில் இந்த மந்திரத்தையும் சொல்லிவிட்டு நீங்கள் போய் நகைக்கடைக்கு போய் நகையை எடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சமும் அந்த பொன்மகளும் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வாசம் செஞ்சுருவாங்க. அது மட்டும் அல்லாமல் பெண்களுக்கு அவர்கள் அணியக்கூடிய அந்த நகைகள் வந்து மேலும் மேலும் பெருகி கொண்டே போகும். அதை விட பெண்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்கின்றது. அதனால் நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு காசை ஏற்பாடு பண்ணி ரெடி பண்ணி நம்ம போய் ஒரு தங்கத்தை வாங்குறது அப்படின்றது இன்றைக்கி பெரிய விஷயங்களாக இருக்குது. அதுவும் நடுத்தர சாதாரண குடும்பத்தில் அந்த மாதிரி நம்ம பண்ணும் பொழுது மிக சிரமத்திற்கு இடையே இந்த தங்கத்தை வாங்குகிறோம். அந்த மாதிரி செய்யும் பொழுது இந்த விஷயங்களை கவனத்தில் கொண்டு நீங்கள் வந்து செய்யும் பொழுது, அந்த தங்கத்தை வாங்கும் பொழுது அது உங்களிடம் பல மடங்காக பெருகும், பல மடங்காக உங்களை நோக்கி வரும். அந்த லக்ஷ்மி கடாட்சமும் உங்ககிட்ட எப்பொழுதும் நிரந்தரமாக தங்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.